இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு பாசம் வந்து இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பாசத்தை பணத்துக்காக பயன்படுத்தக்கூடிய குழந்தைகள் மத்தியில இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை பத்தானே பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை அருகே வந்து ஒரு பள்ளியில கணேசன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆய்வக உதவியாளரா வேலை பார்க்கிறாரு. இவருக்கு வயது வந்து ஐம்பத்தி ஆறு. இவருக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. மோகன்ராஜ், ஹரிஹரன் சொல்லி ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இவர் வந்து பல நிறுவனங்கள்ல வந்து காப்பீட்டு திட்டம் வந்து எடுத்துக்காத, இன்சூரன்ஸ் எடுப்பேன்னு சொல்லல, அது மாதிரி எடுத்திருக்காரு இவர். இந்த மகன்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் பணத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டரை கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குமா இவங்களுக்கு, இவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, அதாவது கடந்த அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கணேசன் என்பவர் வந்து உயிரிழந்திருக்காரு. உயிரிழந்ததுக்கு அப்புறமா எங்க உயிரிழந்திருக்காருன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய பாத்ரூம் இருக்குல்ல, குளியல் அறையில வந்து பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் தெரிஞ்சு போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இறந்து போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்த மோகன்ராஜும் ஹரிஹரனும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு தெரியுமா, இறந்தாச்சுன்னா வந்து அந்த இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு வாங்குறதுக்காக அதை அப்ளை பண்றதுக்கான நடவடிக்கை இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல போலீசார்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்பட்டு கூப்பிட்டு விசாரிக்கும் போது உண்மை தெரிய வந்திருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதாவது அவர் வந்து பாம்பு தன்னால வந்து அவரை கடிச்சு இறக்கல, தன்னுடைய மகன்கள் அந்த காப்பீட்டு பணத்துக்காக ஆள் செட் பண்ணி கட்டுவிரியன் பாம்பை வச்சு தூங்கிட்டு இருந்தவருடைய கழுத்துல அந்த பாம்பை விட்டு, அந்த பாம்பு ரெண்டு முறை கடி கடிக்கிற அளவுக்கு விட்டு தன்னுடைய அப்பாவை கொலை செஞ்சிருக்காங்க. போலீசார் விசாரணையில வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. எதுக்காக பண்ணோன்னு கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க குடும்பத்துல வந்து கடன்கள் நிறைய இருந்ததுனால கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல, அதனால இந்த காப்பீட்டு பணத்தை வச்சு கடத்தெல்லாம் தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம், அதனாலதான் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு உடந்தையா இருந்தது இவங்களுடைய நாலு நண்பர்கள் சேர்ந்து அரக்கோணம் அருகே இருந்து நாலு பேரை வந்து பாம்பு பிடிக்கிறதுக்கு உதவி செஞ்சு அந்த பாம்பு கொண்டு வந்து விட்டது என்னைக்குன்னா அக்டோபர் இருபத்தி ஒண்ணாம் தேதி விட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி குளியலறையில இயற்கையான மரணம், அதாவது இயற்கையான பாம்பு கடிச்சு அவர் எத்தனை நாள் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ப வச்சிருக்காங்க அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையுமே. ஏற்கனவே ஒரு தடவை நல்ல பாம்பு வச்சு கடிக்க வச்சிருக்காங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அவர் வந்து இறந்து போகல, உயிர் தப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது முறையா இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து ரெண்டு முறை கடிக்க வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்பவும் கொடிய விஷம் கொண்ட பாம்பு தான் கட்டுவிரியன். இந்த பாம்பு ஒரு முறை கடிக்க வச்சு மறுபடியும் ரெண்டாவது ஒரு முறை கடிக்க வச்சிருக்காங்க. அதனால வந்து இவர் இறந்து போயிடுறாரு. இப்போ இவர் அந்த மகன்கள் ரெண்டு பேரும் சேர்த்து கூட நான்கு பேர் ஆறு பேரை வந்து போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணி புழல் சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களை பெத்ததுக்கு அந்த அப்பா வந்து என்ன புண்ணியம் பண்ணாருன்னு தெரியல. மக்கள் தரப்புல இதை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் பெத்தது வந்து பிள்ளைங்க நினைச்சு இவ்வளவு நாள் வளர்த்திருக்காரு. ஆனா ஒரு நல்ல பாம்பும் ஒரு கட்டுவிரியன் பாம்புங்கிறது அவருக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் பல பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எப்படிடா சோறு போட்டு வளர்த்தா அப்பாவும் வந்து இந்த மாதிரி கொல்றதுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா? அப்பாவை பிடிக்குமான்னு கேட்டா யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க, யாருக்கு அப்பாவை பிடிக்காம இருக்குன்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி ஜென்மங்களுக்கு இருக்கிறே படத்துக்காக அந்த மாதிரி பண்றாங்களே, அதுக்காக தான் இந்த கொஸ்டின் நான் கேட்கறேன் நான் உங்ககிட்ட. கண்டிப்பா வந்து இந்த மோகன் அந்த மோகன்ராஜையும் ஹரிஹரனையும் அவங்க அப்பாவை பாம்பு கடிக்க வச்சு கொண்ட இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன அதிகபட்ச தண்டனையா வந்து என்ன கொடுக்கலாம்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.